அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகின்றோம் என்று பார்க்கின்ற போது, இலங்கையிலே எதிர்வருகின்ற 11ஆம் மாதம் அளவிலே 11ஆம் மாதம் 14ஆம் தேதி இந்த பாராளுமன்ற தேர்தல், பொது தேர்தல் இடம்பெற இருப்பதன் காரணமாக இப்போது துரித நடவடிக்கைகள் இப்போது இடம்பெற்று வருகின்றது. அப்படி இருக்கின்ற போது தமிழ் கட்சிகளை இந்தியா அழைத்திருந்தது. இந்தியாவுடைய இலங்கைக்கான தூதுவராக இருக்கின்ற சந்தோஷ் ஜா அவர்கள் தமிழ் கட்சிகளை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். இதற்கிணங்க தமிழ் கட்சிகள் ஒன்றிணைய வேண்டும் என்ற கோரிக்கை இப்போது முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையிலே தேவையான கோரிக்கை தான். அதாவது இங்கிருக்கின்ற கட்சிகள் தாங்களாகவே உணர்ந்து ஒன்றுபட்டிருக்க வேண்டும். இந்தியா அழைத்து இப்போது ஒன்றுபடுத்துவதற்கான வேலைகளை செய்து வருகின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்தியா தன்னலனும் அதிலே யோசிக்கின்றது என்பது மறுத்துவிட முடியாத ஒரு விடயம். தன்னுடைய நலனையும் கருத்திலே கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த ஒன்றிணைவு இந்தியா கூப்பிட்டு ஒன்றிணைவதை விட தமிழ் கட்சிகள் ஒன்றிணைந்திருந்தால் இன்னும் சிறப்பாகவே இருந்திருக்கும். அப்படி இருக்கின்ற போது இப்போது தமிழர்கள் விவகாரத்திலே விஜித கேரத் அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய அமைச்சராக இருக்கின்ற, வெளிவிவகார அமைச்சராகவும் இருக்கின்ற விஜித ஹேரத் அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். எதிர்வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் முடிந்து பாராளுமன்றம் அமைக்கப்பட்ட பின்னர் அங்கே அதாவது இந்த அரசியல் தீர்வு குறித்த விவாதம் முன்வைக்கப்படும். அது மாத்திரமல்லாமல் புதியதொரு அரசியலமைப்பு உருவாக்கப்படும். அந்த அரசியலமைப்பானது மக்களினுடைய சர்வஜன வாக்கெடுப்பின் அடிப்படையிலேயே உருவாக்கப்படும் என்ற விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இதனூடாக இந்த பலகாலமாக புரையோடி போயிருக்கின்ற அரசியல் தீர்வுக்கும் ஒரு அரசியலிலும் தீர்வு காணப்படும் என்ற விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கின்றார். அதோடு ஸ்ரீதரன் அவர்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்திருக்கின்றார். இந்த 75 வருடங்களுக்கு மேலாக தமிழ் மக்கள் அவதிப்பட்டு வருகின்ற விடயத்தையும் இதனால் ஏற்பட்ட ஆயுத மோதல்களையும் இவை உங்களுடைய ஆட்சி காலத்தில் இருக்கக்கூடாது என்றும் தமிழர்களுடைய விடயத்திலே தமிழர்களுடைய இனப்பிரச்சினை விடயம் தீர்த்து வைக்கப்பட வேண்டும் என்ற விடயத்தையும் முன்வைத்து கடிதம் ஒன்றையும் ஜனாதிபதிக்கு வழங்கி விட்டு வந்திருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அத்தோடு இப்போது அடைக்கலநாதன் அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். தமிழ் கட்சிகளுக்குள்ளே ஒற்றுமை தேவை, எல்லோருமே ஒன்றிணைந்து செயற்பட வேண்டியதனுடைய அவசியத்தையும் விளக்கி இருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இன்னும் பல தரப்பினர்கள், குறிப்பாக இந்த யாழ் மறை மாவட்டத்தினுடைய கத்தோலிக்க குருக்கள் ஒன்றியம் கூட ஒரு கோரிக்கையை விடுத்திருக்கின்றது. கட்சிகளுக்கு எல்லோருமே ஒன்றிணைந்து பயணிக்க வேண்டும், ஒன்றிணைந்து பயணித்தால் மாத்திரம்தான் வெற்றி என்பதையும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே இப்போது ஒரு விடயம் புலப்படுகின்றது. தமிழ் கட்சிகளினுடைய ஒன்றிணைவு என்பது காலத்தின் தேவையாக இருக்கின்றது, மிக மிக அவசியமான ஒன்றாகவும் இருக்கின்றது. எனவே இதை அவர்கள் புரிந்து செயல்படுவார்களா என்பது பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இலங்கையிலே எதிர்வருகின்ற 11ஆம் மாதம் 14ஆம் தேதி பொது தேர்தல், இந்த நாடாளுமன்ற தேர்தல் இடம்பெறும் என்பதை தேர்தல்கள் ஆணைக்குழுவும் சரி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் தெரிவித்திருக்கின்றார். இதற்கிணங்க இப்போது கட்டுப்பணம் செலுத்துகின்ற பணிகள் இப்போது இடம்பெற்று வருகின்றது. எனவே தேர்தலுக்கான முன்னெடுப்புகளை ஒவ்வொரு கட்சிகளும் செய்து வருகின்றார்கள். தென்னிலங்கையை பொறுத்தவரையிலே ரணில் விக்ரமசிங்கவையும் சஜித் பிரேமதாசவையும், அதாவது ஐக்கிய தேசிய கட்சியையும் ஐக்கிய மக்கள் சக்தியையும் ஒன்றிணைப்பதற்கான மிகப்பெரிய ஒரு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. காரணம், இதனூடாக பாராளுமன்றத்தை கைப்பற்ற வேண்டும் என்று. ஆனால் இந்த ஐக்கிய மக்கள் சக்தியானது அதிகப்படியான கோரிக்கைகளை முன்வைத்ததன் காரணமாக இதை நிறைவேற்ற முடியாமல் போனதாக ஐக்கிய தேசிய கட்சியும் அறிவித்திருக்கின்றது. இதனால் இந்த கூட்டுணைவானது கைவிடப்பட்டிருக்கின்றது. எனவே இதில் மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது 2000ஆம் ஆண்டு 1999 இடம்பெற்ற தேர்தலை போன்று இந்த சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஜனாதிபதியாக இருந்தார். ஆனால் பின்னர் 2000ஆம் ஆண்டு இடம்பெற்ற தேர்தலிலே அங்கே சந்திரிகா அவர்களுடைய ஆட்சிதான் பாராளுமன்றத்துக்குள்ளே இடம்பெற்றிருந்தாலும் பின்னர் அடுத்த வருடமே இன்னும் ஒரு தேர்தலை முகம் கொடுத்தது இலங்கை. அப்படி இருக்கின்ற போது 2001ஆம் ஆண்டு இடம்பெற்ற அந்த தேர்தலிலே ஐக்கிய தேசிய கட்சி அங்கே பாராளுமன்றத்தை கைப்பற்றியிருந்தார்கள். ஆனால் ஜனாதிபதியாக, நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அவர்கள் இருந்தார். ஆனாலும் பாராளுமன்றத்திற்குள்ளே அவரால் செயற்பட முடியாமலே போனது. காரணம், ஐக்கிய தேசிய கட்சியானது அதை கைப்பற்றி வைத்திருந்தது. அப்படியான ஒரு செயற்பாட்டை இம்முறையும் செய்வோம் என்ற அடிப்படையிலே களமிறங்குகின்றார்கள். இந்த சஜித் மற்றும் ரணில் இணைவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. பாராளுமன்றத்தை இந்த கூட்டணியும் அதே போன்று ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க இருந்துவிட்டு போகட்டும் என்ற அடிப்படையிலே அவர்கள் முனைப்பாக முன்னெடுத்திருந்தார்கள் அந்த வேலைப்பாடுகளை. அது தோல்வியிலே நிறைவடைந்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த தமிழர்கள் தரப்பிலே என்ன நிலைப்பாடு பார்க்கின்ற போது, ஓரிரு நாட்களுக்கு முன்னர் இந்தியா தமிழர்களை அழைத்திருந்தது. இந்தியாவுக்கு அழைக்கவில்லை, மாறாக இலங்கைக்கான இந்தியாவுடைய உயர்ஸ்தானிகராக இருக்கின்ற சந்தோஷ் ஜா அவர்கள் கொழும்புக்கு அழைத்திருந்தார். இதன் போது தமிழரசு கட்சி அதனுடைய தலைவராக இருக்கிற மாவை சேனாதிராசா அவர்கள், ஸ்ரீதரன் அவர்கள், இன்னும் பலர் கலந்து கொண்டிருந்தார்கள். அதே போன்று டெலோ அமைப்பினுடைய தலைவராக இருக்கின்ற செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் கலந்து கொண்டிருந்தார். அதே போன்று புளொட் அமைப்பினுடைய தலைவராக இருக்கின்ற தர்மலிங்கம் சித்தார்த்தன் அவர்கள் கலந்து கொண்டிருந்தார். அதே போன்று EPRLF தலைவராக இருக்கின்ற சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். இப்படியானவர்கள் கலந்து கொண்டு அங்கே பல மணி நேரங்கள், கிட்டத்தட்ட 1.5 மணித்தியாலங்கள் பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இதன் அடிப்படையிலே இந்தியா வலியுறுத்தி இருக்கின்றது ஒன்றிணைந்து செயற்படுங்கள் என்ற அடிப்படையில். ஆனால் இந்த ஒன்றிணைவை பற்றி இப்போது இந்த டெலோ அமைப்பினுடைய தலைவராக இருக்கின்ற செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். ஒன்றிணைவு, அதாவது தமிழ் கட்சிகளுடைய ஒன்றிணைவானது காலத்தின் கட்டாயமாக இருக்கின்றது. எனவே தமிழ் கட்சிகள் ஒன்றிணைந்து பயணித்தால் தான் வடக்கு கிழக்கிலே இந்த எந்த விதமான வாக்கு சிதறல்களும் இல்லாமல் ஆசனங்களும், அதாவது மக்கள் பிரதிநிதிகளும் தமிழ் தேசியவாதியிலே உள்ள இந்த கூட்டணிக்குள்ளே உருவாக்கப்படுவார்கள். இல்லை என்றால் இது தோல்வியிலே நிறைவடையும், வாக்கு சிதறலும் ஏற்படும். வேறு சில கட்சிகள் இதை கைப்பற்றி, அதாவது தென்னிலங்கை கட்சிகள் இதை கைப்பற்றி செல்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக அவர் தெரிவித்திருந்தார். இதனால் ஒரு பொது சின்னத்திலே எல்லோரும் ஒன்றிணைந்து போட்டியிடுவதற்கு நாங்கள் தயார், இந்த பொது சின்னத்தையும் தெரிவு செய்து ஒன்றிணைவதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். அப்படி இருக்கின்ற போது தமிழரசு கட்சி அழைப்பு விடுத்திருந்தது. இருந்தாலும் நேற்றைய தினம் சுமந்திரன் அவர்கள் குறிப்பிடுகின்ற போது ஏனைய கட்சிகள் வராவிட்டால் இந்த வீட்டு சின்னத்தில் போட்டியிடுவதற்கும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று இணைந்து செயற்படுவதற்கு வராவிட்டால் நாங்கள் தனித்து போட்டியிட தயார் என்றும் குறிப்பிட்டிருந்தார். எனவே இதே சுமந்திரன் அவர்கள் இந்தியாவுடைய உயர்ஸ்தானிகராக இருக்கின்ற சந்தோஷ் அவர்களுடைய அழைப்புக்கு செல்லவில்லை என்றும் குறிப்பிடப்பட்டிருந்தது. அப்படி இருக்கின்ற போது இப்போது தமிழ் கட்சிகளுடைய ஒன்றிணைவு பற்றி யாழ் மறை மாவட்டத்தினுடைய கத்தோலிக்க குருக்கள் ஒன்றியமும் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கின்றார்கள், இந்த தமிழ் கட்சிகள் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும், மக்களினுடைய வாக்கு சிதறல்களை ஏற்படுத்தாமல் தமிழ் கட்சிகள் ஒன்றிணைந்து செயற்பட்டு மக்கள் பிரதிநிதிகளை தகுந்த முறையிலே தகுந்த மக்கள் பிரதிநிதிகளை உருவாக்க வேண்டும் என்றும், அவை உடைந்து போகாமல் எல்லோரும் ஒற்றுமையாக ஒரு பலத்தை காட்ட வேண்டும் என்ற அடிப்படையில் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே இதுவும் ஒரு காலத்தின் தேவை என்பதை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இது ஒரு காத்திரமான முடிவெடுக்க வேண்டிய நேரம் என்பதையும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். இதற்கெல்லாம் காரணம் என்னென்று பார்க்கின்ற போது எங்களுடைய பகுதிகளிலே இப்போது அனுர அலையானது தீவிரமாக வீச ஆரம்பித்திருக்கின்றது. இந்த அனுர அலை, அதாவது அனுரவினுடைய ஆதரவு நிலைப்பாடு அல்லது ஒரு மாற்று சக்தி என்ற அடிப்படையில் அனுரவை தென்னிலங்கையிலே இருக்கின்ற இளைஞர்களும் பெரும்பாலான மக்களும் கொண்டு வந்திருந்தார்கள். ஆனால் வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில், மலையகத்தை பொறுத்தவரையிலே அனுரகுமாரவுக்கான ஆதரவான நிலைப்பாடு கொஞ்சம் குறைவாகத்தான் இருந்தது. இம்முறை அதிகமாக இருக்க போகின்ற இந்த பாராளுமன்ற தேர்தலில் என்பது யாரும் மறுத்துவிட முடியாது. அதற்காக அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாக்கு போட வேண்டாம் என்று சொல்லவில்லை. மாறாக தமிழ் தேசிய பரப்பிலே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எதற்காக செல்ல வேண்டும் என்ற ஒரு காரணம் இருக்கின்றது. தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்ற கட்சிகள் பிரிந்திருந்தாலும் தமிழ் தேசிய பரப்பிலே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த நாடாளுமன்றத்துக்கு சென்றால் தான் எங்களுடைய கோரிக்கைகளை முன்வைக்க முடியும். இல்லையேல் இது ஒட்டுமொத்த நாடு என்ற அடிப்படையிலே அபிவிருத்தி அதே போன்று சில விடயங்களாகத்தான் முன்னகருமே ஒழிய எங்களுடைய இனம் சார்ந்த பிரச்சனைகள் அல்லது நாங்கள் பல காலமாக கோரி வருகின்ற கோரிக்கைகளை முன்னிறுத்த முடியாமல் போய்விடும். எனவே இதற்காகத்தான் இந்த தமிழ் தேசிய பரப்பிலே பயணிக்கின்ற கட்சிகளுடைய தேவை இருப்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம் தான். அப்படி இருக்கின்ற போது இம்முறை அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வடக்கு கிழக்கிலே அதிகமான வாக்குகள் செல்ல போகின்றது என்பதையும் யாரும் மறுத்துவிட முடியாது. இதனால் தான் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது மிக முக்கியமான முன்னாள் 2 நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கின்ற சார்ல்ஸ் நிர்மலநாதன் அவர்கள், அதே போன்று வினோ நோகராதலிங்கம் அவர்கள் போன்றவர்கள் இந்த முறை இடம்பெற இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்பதை உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் இளையோருக்கு வாய்ப்பளிக்க போவதாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதிலே இருவருமே வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்கள், மிக முக்கியமான நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்கள், பல காலமாகவும் இருந்து வருகின்றார்கள். எனவே இவர்கள் பின்வாங்குகின்ற விடயம் எதற்காக என்று தெரியவில்லை. மாறாக இளைஞர்களை முன்னே கொண்டு வரப்போகின்றோம் சொல்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த முறை தமிழர்கள் மத்தியிலே கட்சிகள், தமிழ் கட்சிகள் பிரிந்து கேட்பதன் காரணமாக வாக்கு சிதறல்கள் அதிகரிக்க போகின்றது என்பது தெரிந்த ஒரு விடயமாக இருக்கின்றது. ஒற்றுமையை வலியுறுத்தி இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது சிறிதரன் அவர்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்திருக்கின்றார். சந்திக்கின்ற போது அவருக்கு வாழ்த்து தெரிவித்தது மாத்திரமல்லாமல் ஒரு கடிதம் ஒன்றையும் கொடுத்திருக்கின்றார். பல மணி நேரம் பேசிய பின்னர் இதிலே அவர் குறிப்பிட்ட விடயம் என்று பார்க்கின்ற போது, கிட்டத்தட்ட 75 வருடங்களுக்கு மேலாக தமிழ் மக்கள் அவதிப்பட்டு வருகின்றார்கள். இதன் காரணமாகத்தான் ஒரு போராட்டமே அல்லது ஒரு ஆயுதமுனை போராட்டமே தோற்றுவிக்கப்பட்டது. எனவே உங்களுடைய ஆட்சியில் இதற்கு இடம் கொடுக்க மாட்டீர்கள் என்று நாங்கள் நினைக்கின்றோம். எனவே உங்களுடைய ஆட்சியில் இதுக்கான தீர்வை நீங்கள் கண்டு தருவீர்கள் என்பதையும் நாங்கள் உணர்கின்றோம் என்ற அடிப்படையிலே அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே மக்களினுடைய பேராதரவு பெற்ற நீங்கள் தமிழ் மக்களினுடைய பிரச்சனையையும் தீர்த்து வைக்க வேண்டும். இந்த அரசியல் தீர்வு என்ற விடயத்திலே நீங்கள் அந்த விடயத்தை கையிலே எடுக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். அதற்கு அனுரகுமார திசாநாயக்கவும் அதற்கு சம்மதம் தெரிவித்ததால் அதை கேட்டுக்கொண்டிருந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. பார்த்துக் கொள்ளலாம் என்ற அடிப்படையிலே சொன்னதாகவும் சில பத்திரிகைகள் செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றது. எனவே அரசியல் தீர்வு, காணாமலாக்கப்பட்டவர்களுடைய பிரச்சினை, அரசியல் கைதிகள் விவகாரம், அதே போன்று காணி பிரச்சினை என்பனவை பற்றி பேசியிருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய செயற்பாடுகள் எப்படி இருக்க போகின்றது என்பதை. அப்படி இருக்கின்ற போது இந்த விஜித ஹேரத் அவர்கள் இந்த அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்திலே மிக முக்கியமான அமைச்சராகவும் பல அமைச்சு பொறுப்புகளையும் வெளிவிவகார அமைச்சராகவும் இருக்கின்ற இந்த விஜித ஹேரத் அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். இம்முறை பாராளுமன்ற தேர்தல், குறிப்பாக எதிர்வருகின்ற 11ஆம் மாதம் 14ஆம் தேதி பாராளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் இங்கே அமைக்கப்படுகின்ற அந்த பாராளுமன்றத்துக்குள்ளே இந்த நாட்டினுடைய அரசியல் அமைப்பு மாற்றம் சார்ந்து பேச போகின்றோம், அதை முன்வைக்க போகின்றோம். அத்தோடு சர்வஜன மக்களினுடைய சர்வஜன வாக்கெடுப்பினூடாக ஒரு புதியதொரு அரசியலமைப்பை உருவாக்க போகின்றோம். அதனூடாக இனப்பிரச்சனைக்கான தீர்வையும் காணலாம் என்ற அடிப்படையிலே அவர் முன்வைத்திருக்கிறார். எனவே இதுவும் ஏதோ ஒரு ஒளிவட்டம் தெரிவது போன்றுதான் இருக்கின்றது. காரணம், அரசியல் அமைப்பு மாற்றம் என்பதை இதற்கு முன்னர் இருந்த எந்த ஜனாதிபதிகளும் பேசவும் இல்லை, அதை செய்யவும் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இதில் மிக முக்கியமாக 1994ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே ஜனாதிபதியாக வந்திருந்த சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்க அவர்கள் அரசியலமைப்பு சீர்திருத்தம் அல்லது அரசியலமைப்பை மாற்றுதல் என்ற விடயத்தை பற்றி பேசியிருந்தார். புதியதொரு அரசியலமைப்பை உருவாக்க வேண்டும் என்று பேசியிருந்தார். ஆனால் அவர் பின்னர் ஜனாதிபதியாக வந்த பின்னர் அது நடைமுறைப்படுத்தப்படவில்லை. பின்னர் 1999 அவர் ஜனாதிபதியாக மாறியிருந்தார். அப்போதும் அது நடைமுறைப்படுத்தப்படவில்லை. அதன் பின்னர் தெரியும் யார் ஜனாதிபதியாக இருந்தார் என்று, மஹிந்த ராஜபக்ச. அவர்தான் இந்த குறிப்பாக இந்த ஒற்றையாட்சி என்ற விடயத்தை அதிகமாகவும் இன ரீதியான முரண்பாடுகளை அதிகமாகவும் தோற்றுவித்தவர் அவராகத்தான் இருக்கின்றார். எனவே அவர் அரசியலமைப்பு சீர்திருத்தம் பற்றியோ அல்லது அரசியலமைப்பு மாற்றம் பற்றியோ அவர் பேசவில்லை. மாறாக இம்முறைதான் இந்த அரசியலமைப்பு மாற்றம், புதியதொரு அரசியலமைப்பை உருவாக்குதல் என்ற விடயத்தை மிக முக்கியமாக போட்டியிட்ட மூன்று ஜனாதிபதி வேட்பாளர்களுமே குறிப்பிட்டிருந்தார்கள். இதிலே அனுரகுமார திசாநாயக் அவர்களும் இந்த அரசியலமைப்பு பற்றி பேசியிருந்தார். அதாவது புதிய ஒரு அரசியலமைப்பை உருவாக்குதல் என்பது பற்றி பேசியிருந்தார். இதனூடாகத்தான் நாட்டினுடைய இனப்பிரச்சனைக்கும் தீர்வு காணப்பட முடியும் என்பதை பற்றி பேசியிருந்தார். எல்லா மக்களையும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்றால் புதியதொரு அரசியலமைப்பை உருவாக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார். அதே போன்று ரணில் விக்ரமசிங்கவும் இதே விடயத்தை சொல்லியிருந்தார். புதியதொரு அரசியலமைப்பு பற்றி பேசியிருந்தார். அதே போன்று சஜித் பிரேமதாசவும் புதியதொரு அரசியலமைப்பு பற்றி பேசியிருந்தார்கள். அதே போன்று மக்கள் போராட்ட முன்னணி என்ற இந்த காலிமுகத்துடல் போராட்ட குழுவும் இந்த விடயத்தை சொல்லியிருந்தார்கள். புதியதொரு அரசியலமைப்பு, அதனூடாக இந்த சமஷ்டி தீர்வு என்ற விடயத்தையும் அவர்கள் முன்வைத்திருந்தார்கள். எனவே இந்த அரசியலமைப்பு மாற்றம் என்பது பலராலும் முன்வைக்கப்பட்ட விடயமாக இம்முறை தேர்தலில் இடம்பெற்றிருக்கின்றது. இதற்கு காரணம், இம்முறை தேர்தலானது இனவாதமற்ற ஒரு பிரச்சாரங்களை மேற்கொண்டிருந்தார்கள். இதுதான் மிக முக்கியமான விடயம். ஜனாதிபதி தேர்தலில் எந்த ஒரு வேட்பாளர்களுமே இனவாத போக்கை கையாளவில்லை. ஆனால் இதற்கு முன்னர் வந்த கோட்டாபய ராஜபக்சவோ மஹிந்த ராஜபக்ச போன்றவர்கள் இனவாதத்தை கையிலே எடுத்துத்தான் ஜனாதிபதியாக வந்திருந்தார்கள். அதுவும் தமிழ் மக்களுக்கு எதிரான இனவாத போக்கு. பின்னர் 2019ஆம் ஆண்டு இஸ்லாமிய தமிழ் மக்களுக்கு எதிரான ஒரு இனவாத போக்கை கையிலே எடுத்திருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது இம்முறை அது இடம்பெறவில்லை. ஆனால் மூவருமே அரசியலமைப்பு சீர்திருத்தம் பற்றியும் அரசியலமைப்பு மாற்றம் பற்றியும் பேசியிருக்கிறார்கள். அது நடைமுறைப்படுத்தப்பட்டால் தான் இந்த இனப்பிரச்சினைக்கும் தீர்வு காணப்பட முடியும் என்றும், அதோடு எல்லா இன மக்களையும் ஒன்றாக ஒருங்கிணைக்க வேண்டும் என்றால் இந்த அரசியலமைப்பை மாற்ற வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆனாலும் சர்வஜன வாக்கெடுப்பு என்பதுதான் ஒரு இடத்தில் இடிக்கின்றது. சர்வஜன வாக்கெடுப்பு என்பது, அதாவது சர்வஜன வாக்கெடுப்பு நடத்தினால் ஒருபோதுமே அரசியலமைப்பிலே சீர்திருத்தமோ அல்லது அரசியலமைப்பை மாற்றியமைக்க முடியாது. காரணம், பேரினவாதிகள், குறிப்பாக சிங்கள தேசியவாதிகள் சிங்கள மக்கள் மத்தியிலே ஒரு விடயத்தை வேரூன்ற செய்து விடுவார்கள். இந்த அரசியலமைப்பை மாற்றினால் தமிழீழம் மலர்ந்து விடும் என்பதை சொல்லிவிடுவார்கள். இதனால் அது சாத்தியப்படாத ஒரு விடயமாகத்தான் இருக்கும். எனவே இந்த விடயமும் இப்போது பேசுபொருளாக இருக்கின்றது. அத்தோடு தமிழ் கட்சிகளுடைய ஒற்றுமை பற்றி தான் பலரும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். தமிழ் கட்சிகள் ஏனோ தெரியாது தங்களுடைய இஷ்டத்துக்கு ஒவ்வொருவருமே பிரிந்து செயற்படுகின்ற தன்மை காணப்படுகின்றது. இம்முறை அப்படி பிரிந்து செயற்பட்டால் கிடைக்கவிருக்கின்ற பாராளுமன்ற பிரதிநிதித்துவமானது குறைக்கப்படும், ஒவ்வொரு கட்சிகளுக்கும் குறைந்து போகும் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். வாக்கு சிதறல்கள் அதிகமாக இருப்பதால் பெற வேண்டிய பாராளுமன்ற உறுப்பு உரிமைகளையும், அதாவது பிரதிநிதித்துவத்தையும் பெற முடியாமல் போக போகின்றது. அதனால் தென்னிலங்கை கட்சிகளோ அல்லது வேறு சில கட்சிகளோ இந்த பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. அதிலும் திருகோணமலை, அம்பாறை போன்ற பகுதிகளிலே எந்த விதமான தமிழ் பிரதிநிதித்துவமும் இதனால் இல்லாமல் போக போகின்றது என்பது தெரிந்த ஒரு விடயம்தான். திருகோணமலையிலே இரண்டு பிரதிநிதித்துவங்களை எடுக்கலாம், ஆனால் முடியாமல் ஒன்றை கூட அந்தரத்திலே தான் பெற வேண்டியிருக்கின்றது. அதே போன்று அம்பாறையிலும் அப்படித்தான், ஆனால் ஒன்றுமே பெற முடியாத நிலையிலே தொங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த விடயங்களினால் இப்போது தமிழ் மக்களுடைய நிலை அல்லோல கல்லோலப்படுகின்ற நிலையாக காணப்படுகின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. அத்தோடு அனுரகுமார திசாநாயக்கவுக்கான ஆதரவான நிலைப்பாடும் கருத்தியலும் இப்போது தமிழர் பகுதிகளிலே விதைக்கப்பட்டு வருகின்றது. இதற்கு காரணம் அவருடைய வெற்றியும் அவர் இப்போது முன்னடத்தி செல்கின்ற முன்னகர்த்தி செல்கின்ற ஒரு சில செயற்பாடுகளும் தான். மக்கள் நன்மை கருதி உண்மையிலே சிறப்பான வேலை திட்டங்களை செய்திருக்கின்றார். இதுவும் அவர் ஜனாதிபதியாக வந்தவுடன் இப்போது போக்குவரத்து கட்டணங்கள் கொஞ்சமேனும் குறைக்கப்பட்டிருக்கின்றது, எரிபொருட்களுடைய விலைகள் கொஞ்சம் குறைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இந்த வரி விதிப்பு என்பது கொஞ்சம் குறைக்கப்படும் என்று சொல்லியிருக்கின்றார். இன்னும் சட்டம் இன்னும் கொண்டு வரவில்லை. பாராளுமன்றம் அமைந்த பின்னர் தான், பாராளுமன்றம் உருவாக்கப்பட்ட பின்னர் தான் அதை சட்டம் மூலமாக்க முடியும். அது மாத்திரமல்லாமல் இன்னும் பல பொருட்களினுடைய முட்டை போன்ற அத்தியாவசிய பொருட்களினுடைய விலைகளும் குறைக்கப்பட்டு வருகின்றது.
இப்படியான விடயங்களினாலும், அதாவது ஜனாதிபதியினுடைய நிறைவேற்று அதிகாரத்தை கையிலே எடுத்து அவர் செயற்படுத்துகின்ற ஒரு சில செயற்பாடுகளும், எளிமையான போக்கும், பாதுகாப்பு அதிக பாதுகாப்பை தன்மையப்படுத்தாமல் இருக்கின்ற தன்மையும், இதற்கு முன்னர் வழங்கப்பட்ட, அதாவது இதற்கு முன்னர் இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இதற்கு முன்னர் இருந்த அமைச்சர்களுக்கும் வழங்கப்பட்ட சலுகைகள் பறித்துக் கொள்ளப்பட்ட விடயங்களினால் இப்போது மக்களினுடைய ஆதரவு அவருக்கு வெகுவாக பெருகி வருகின்றது. அதோடு இந்த மதுபான சாலைகளை அமைப்பதற்கான அனுமதி பத்திரம், பார் லைசன்ஸ் போன்றவற்றை மீண்டும் பறிப்பேன் என்று சொன்னதினாலும் மக்கள் மத்தியிலே கொஞ்சம் ஆதரவு பெருகி வருகின்றவருக்கு மறுத்துவிட முடியாத உண்மையாக இருக்கின்றது. ஒரு இடதுசாரி போக்கோடு செயற்படுகின்றாரோ என்ற ஒரு நிலைப்பாடு மக்கள் மத்தியிலே உருவாகி வருகின்றது. உண்மையிலே அவருடைய கொள்கை திட்டங்கள், அவருடைய தேர்தல் விஞ்ஞாபன அறிக்கையிலே குறிப்பிடப்பட்ட பல விடயங்கள் இடதுசாரி தன்மை கொண்டதாகத்தான் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது பொறுத்திருந்து பார்ப்போம். அனுராலை வீச ஆரம்பித்திருக்கின்றது, தமிழ் கட்சிகள் பிளவடைந்திருக்கின்றது, இந்தியா ஒருங்கிணைப்பதற்கு முயற்சிக்கின்றது, பல தமிழ் சிவில் சமூக அமைப்புகள் தமிழ் கட்சிகளை ஒன்றிணைக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுகின்றார்கள், மத அமைப்புகள் கோரிக்கை விடுகின்றார்கள். தமிழ் தேசிய கட்சிகள் என்ன செய்ய போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அது சார்ந்து உடனுக்குடன் செய்திகள் வருகின்ற போது உங்களுக்கு தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசா வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியா காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.